ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்னைக்கு நம்ம ஏரியா கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே சிலு சிலுன்னு மழை தாங்க பெஞ்சிட்ருக்கு. ஹெவியான மழை இல்லை, ஆனால் சாரல் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோறு பொங்கிட்டேன். பச்சை பட்டாணி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே பட்டாணியை வந்து ஊற வச்சுட்டேன். குக்கரில் 2-3 விசில் வச்சு இறக்கிட்டு அப்படியே தேங்காய், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சி மசாலா கூட்டு ரெடி பண்ணிவிட்டு தாளித்து அப்படியே ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டிக்டாக் அப்படிங்கிற ஒரு ஆப்பு நம்ம இந்தியாவில் பயன்பாட்டில் இல்லை. ஆனால் ஒரு சிலர், அதாவது வெளியில் இருக்கக்கூடியவங்க அந்த ஆப்பில் என்னோட வீடியோஸ் மொத்தமாக டவுன்லோட் பண்ணி அதை அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து ஷேர் பண்ணி ஒரு சிலர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ தயவு செஞ்சு யாரும் அப்படி பண்ணாதீங்க. எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் நிறைய நல்ல உள்ளங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த டிக்டாக்ல அவங்களுடைய பேஜை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி கொடுக்குறாங்க. அக்கா, இந்த மாதிரி உங்கள் வீடியோஸை நான் வந்து ஒரு சிலர் இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் இதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். மழை நேரத்துலலாம் நம்ம வீட்டில் கரண்ட் இருக்காது, நெட்வொர்க் இருக்காது. கிச்சனில் வீடியோ எடுத்துட்டு காரில் உட்காந்து வாய்ஸ் கொடுத்துட்டு கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நெட்வொர்க்கை தேடி பிடிச்சி நான் அவ்வளோ தூரத்தில் போய் ஒரு ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணி ஓரளவுக்கு என்னோட வீடியோஸை நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ தயவு செஞ்சு ரொம்ப அன்பாகவும் கைண்டாகவும் ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், என்னோட வீடியோஸை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி இது கூட சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி மசாலா கூட்டு ரெடி பண்ணுறதுக்கும் தக்காளி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா வதக்கிட்டு இது கூட வேறு எந்த பொடியும் நான் சேர்க்கலங்க. மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, கல் உப்பு, குழம்பு பொடி இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வேக வச்சு எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த பச்சை பட்டாணி இதோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேங்காய், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், 2 தக்காளி, அப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் தேங்காய் அரைக்கும் போதே அது கூடயே குழம்பு பொடியும் சேர்த்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருக்கேன். அதுதாங்க மசாலா கூட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா கூட்டையும் ஊற்றி நல்லா லைட் லைட்டாக வதக்கி விட்டுட்டு தேங்காய் அரைச்ச தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி இது கூட சேர்த்து ஊற்றி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். ஏன்னா அந்த மசாலா வேகணும் பார்த்தீங்களா, பட்டாணி நல்லா வெந்துருச்சு, இந்த மசாலா வேகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு அப்படியே இறக்கி மல்லியில் போட்டு வச்சோம் அப்படின்னா சூப்பரான பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடும். இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். நான் கொஞ்சமாக கப்பக்கிழங்கா வச்சு வச்சிருக்கேன், அது கூட சேர்த்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.